இந்திய மக்கள் முன்னேற ரத்தன் டாடா அவர்கள் சொன்ன குட்டிக்கதை. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ரகசியம். ஒரு முறை ரத்தன் டாடா அவர்கள் மும்பை கொலாபா கடற்கரை சாலையில் வாக்கிங் போய் கொண்டிருந்த போது, ரத்தன் டாடா அவர்கள் எளிமைக்கு பெயர் போனவர். இன்னைக்கு உலகத்துல 10 ரூபா வச்சிருக்கிறவங்க கூட 10 பாடிகார்டை கூட கூட்டிட்டு போவாங்க. ஆனா அவ்வளவு பெரிய உலக பணக்காரரான ரத்தன் டாடா அவர்கள் எளிமையா தனிமையா பொதுமக்களோட பொதுமக்களாதான் வாக்கிங் போவார். அப்படி ஒரு நாள் வாக்கிங் போய்கிட்டு இருந்தப்ப ஒரு தெருநாய்க்கு அந்த பக்கம் வந்த ஒரு வாகனத்தால அடிபட்டுருச்சு. ரத்தன் டாடா அவர்கள் ஓடி போய் அதற்கு உதவி செய்யலாம்னு போனப்ப அவருக்கு முன்னாடி எங்கிருந்தோ ஓடி வந்த ஒரு 17 வயது பையன் அந்த நாய்க்கு முதலுதவி செய்ய ஆரம்பிச்சான். அந்த நொடியில அந்த பையன் ரத்தன் டாடா மனதுல இடம் பிடிச்சான். அன்றிலிருந்து அவர் கடற்கரை வாக்கிங் போகும்போதெல்லாம் அந்த பையனை பார்த்து புன்னகைப்பார். அந்த பையனும் பதிலுக்கு விஷ் பண்ணுவான். இந்த பழக்கம் நாளடைவில் வளர்ந்து கடற்கரை சாலை ஓரத்துல போட்டிருக்கிற பெஞ்சில உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிற அளவுக்கு வளர்ந்தது. அந்த பையன் ரத்தன் டாடா யார் என்பதை பற்றியோ அவர் டாடா குழும தலைவர் என்பதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் சகஜமாக பழகினான். இதனால் ரத்தன் டாட்டாவிற்கு அந்த பையனோட எளிமையும் கள்ளங்கபடமற்ற அந்த பையனோட பழகும் தன்மையும் பிடிச்சிருந்தது. ஒரு முறை அப்படி அவர்கள் கடற்கரை பெஞ்சில பேசி கொண்டிருக்கும் போது அந்த மாலை நேரத்தை இனிமையாக்க ஏதாவது கதை சொல்லுங்கள்னு அந்த பையன் கேட்டான். ஆனால் ரத்தன் டாடா அவர்களுக்கு கதை சொல்லியெல்லாம் பழக்கமே கிடையாது. எனவே அவர் தன் வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்ச்சியவே எங்கேயோ யாருக்கோ நடந்த கதை போல சொல்ல ஆரம்பித்தார். அந்த நாள் மும்பை மாநகரில் சாரல் மழை பெய்து கொண்டிருந்த ஒரு மாலை பொழுது. சாலைகளில் வாகனங்கள் அணிவகுத்து செல்ல மழைத்துளிகள் காரின் கண்ணாடி மீது படர்ந்து வழிந்தன. ஒரு பெரிய Business குழுமத்தின் தலைமை பொறுப்பிலுள்ள ஒரு மனிதர் தனது காரில் அமைதியாக பயணித்துக் கொண்டிருந்தார். அவரது சிந்தனைகள் அன்றைய அலுவலக கூட்டத்தின் முடிவுகளையும் அடுத்து எடுக்க வேண்டிய முக்கிய முடிவுகளையும் சுற்றியே அலைபாய்ந்து கொண்டிருந்தன. திடீரென்று சாலையின் ஓரத்தில் ஒரு காட்சி அவரது கவனத்தை ஈர்த்தது. ஒரு ஸ்கூட்டரில் ஒரு நடுத்தர குடும்பம், ஒரு இளைஞன் ஓட்ட, அவனுக்கு பின்னால் அவன் மனைவி, அவளது மடியில் ஒரு குழந்தை, அவளுக்கு பின்னால் இன்னொரு குழந்தை என நால்வரும் மழையில் நனைந்தபடி சென்று கொண்டிருந்தனர். குழந்தைகளின் சின்னஞ்சிறு கைகள் மழையின் குளிர் தாங்காமல் தாய்மையின் அரவணைப்பை தேடி அழுந்த பற்றி கொண்டிருந்தன. அந்த குடும்பத்தின் மீது மழை நீர் கருணையின்றி பொழிந்து கொண்டிருந்தது.
அந்த பிசினஸ்மேனின் மனதில் ஏதோ ஒன்று சுரீர் என்று தைத்தது. தன் காரிலிருந்து கதகதப்பான உட்புறத்தில் அமர்ந்திருந்த அவர் அந்த ஈரமான குடும்பத்தை பார்த்தபோது ஒரு ஆழ்ந்த வருத்தம் தொற்றிக்கொண்டது. சாதாரண குடும்பத்தினருக்கும் ஒரு கார் வேண்டும் என்ற ஆசை நிச்சயம் இருக்கும். இந்த மழை, வெயில், குளிர் என எதற்கும் அஞ்சாமல் தங்கள் குடும்பத்துடன் பாதுகாப்பாகவும் சௌகரியமாகவும் பயணிக்க அவர்களுக்கு ஒரு வாகனம் தேவை என்று அவரது மனம் சத்தமின்றி சொன்னது. காரில் அமர்ந்தபடி அவர் கடந்த காலத்தை அசை போட்டார். தனது இளமை காலத்தில் கண்ட கனவுகளும் நாட்டின் முன்னேற்றம் குறித்த சிந்தனைகளும் மீண்டும் மனதில் படர்ந்தன. ஒரு தேசத்தின் வளர்ச்சி என்பது அதன் உச்சத்தில் இருக்கும் சிலரை மட்டும் சார்ந்தது அல்ல. அதன் அடிமட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதில்தான் உண்மையான வளர்ச்சி இருக்கிறது என்று அவர் எப்போதும் நம்பினார். இந்த காட்சி அந்த கொள்கைக்கு மேலும் வலுவூட்டியது. அன்றிரவு முழுவதும் அவருக்கு உறக்கமே வரவில்லை. அந்த குடும்பத்தின் நனைந்த முகங்கள், குழந்தைகளின் அச்சம் கலந்த பார்வை என அனைத்தும் அவரது மனதை ஆட்கொண்டிருந்தன. விடியற்காலையில் ஒரு தெளிவான சிந்தனை அவருக்குள் உதித்தது. 1,00,000 ரூபாய்க்குள் ஒரு கார். இந்த எண்ணம் ஒரு சிறிய மின்பொறி போல தோன்றி பின்னர் ஒரு பெரும் காட்டு தீயாக அவரது மனதில் பரவியது. காலையில் அலுவலகத்திற்கு வந்ததும் தனது பொறியாளர்கள் குழுவை அழைத்தார். நண்பர்களே, நான் ஒரு கனவு கண்டிருக்கிறேன். இந்தியாவின் நடுத்தர குடும்பங்கள் வாங்கக்கூடிய விலையில் ஒரு கார் உருவாக்க வேண்டும். அது வெறும் கார் மட்டுமல்ல, அவர்களின் பாதுகாப்பையும் மரியாதையையும் உறுதி செய்யும் ஒரு வாகனமாக இருக்க வேண்டும். அந்த பிசினஸ்மேனின் வார்த்தைகள் மின்னல் போல அந்த அறையை தாக்கியது. இந்தியாவின் நடுத்தர குடும்பங்களுக்கான ஒரு கார், அதுவும் 1,00,000 ரூபாய்க்கு கீழ். இது வெறும் சவால் அல்ல, இது ஒரு மிகப்பெரிய கனவு. அந்த அறையில் இருந்த ஒவ்வொரு பொறியாளரின் முகத்திலும் ஆச்சரியமும் குழப்பமும் ஒரு சேர தெரிந்தது. அவர்களின் மனதில் எண்ணற்ற கேள்விகள் அலைமோதின. 1,00,000 ரூபாய், ஒரு கார், இது எப்படி சாத்தியமாகும்? இன்றைய தொழில்நுட்பத்தில் ஒரு காரின் என்ஜின் மட்டுமே கூட இந்த விலையை தொட்டுவிடுமே. எதை வைத்து இதை உருவாக்குவது? பாதுகாப்பு அம்சங்கள், எரிபொருள் திறன், வசதி என அனைத்தையும் ஒரு ஸ்கூட்டர் விலைக்குள் எப்படி அடைப்பது? அவர்களின் மனதில் இருந்த ஒவ்வொரு கேள்வியும் அவர்களின் முகத்தில் ஒருவித அச்சத்தையும் வியப்பையும் வெளிப்படுத்தியது. இந்தியாவில் 1,00,000 ரூபாய்க்குள் ஒரு கார் என்ற அந்த பெரிய Business குழும தலைவரின் கனவை பற்றிய செய்தி கசிந்த போது அது ஒரு சாதாரண வணிக செய்தியாக இருக்கவில்லை. அது உலகமெங்கும் உள்ள ஆட்டோமொபைல் துறையின் வல்லுநர்கள் மத்தியில் ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அவர்கள் இந்த திட்டத்தை உடனடியாக சாத்தியமற்ற கனவு என்று பட்டம் சூட்டினர். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் உள்ள முன்னணி ஆட்டோமொபைல் நிறுவனங்களின் தலைமை நிர்வாகிகளும் ஆய்வாளர்களும் இந்த யோசனையை கேலி செய்து எள்ளி நகையாடினர். ஒரு காரின் அடிப்படை பாதுகாப்பு அம்சங்களையும் இன்ஜினையும் 1,00,000 ரூபாய்க்குள் எப்படி அடைக்க முடியும்?
என்று கேள்வி எழுப்பினர். இது ஒரு வியாபார தந்திரம் மட்டுமே, உண்மையிலேயே அப்படி ஒரு கார் ஒருபோதும் தயாரிக்க முடியாது என்று சிலர் விமர்சனம் செய்தனர். பல சர்வதேச ஊடகங்கள், குறிப்பாக புகழ்பெற்ற பொருளாதார இதழ்கள், தங்கள் தலைப்பு செய்திகளில் இது அந்த தொழில் குழுமத்தின் பைத்தியக்காரத்தனம் என்று எழுதின. இது வியாபார ரீதியான தற்கொலை என்றும் விமர்சனம் செய்தனர். அன்றைய காலகட்டத்தில் ஒரு கார் என்பது நடுத்தர வர்க்கத்தினருக்கு ஒரு எட்டாத கனவாக இருந்தது. ஒரு சாதாரண இந்திய குடும்பம் கார் வாங்க வேண்டுமென்றால் பல வருடங்கள் சேமிக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் அந்த தொழில் குழும தலைவரின் கனவு ஒரு பைத்தியக்காரத்தனமான கற்பனை என்று பலரால் கருதப்பட்டது. ஒரு சிலர் இது ஏழைகளுக்கான காரை உருவாக்கி அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான ஒரு கனவு என்று புரிந்து கொண்டாலும், பெரும்பான்மையினர் அது ஒரு வணிக ரீதியாக சாத்தியமற்றது என்றே கருதினர். ஆனாலும் அந்த தொழில் குழும தலைவர் அந்த விமர்சனங்களால் சற்றும் அசரவில்லை. அவரது கனவு மக்களின் வாழ்வை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற உறுதியால் வலுப்பெற்றிருந்தது. அவர் ஏளனங்களையும் கேலிகளையும் புறக்கணித்தார். அதை ஒரு உந்து சக்தியாக மாற்றிக்கொண்டார். அந்த தொழில் குழும தலைவரின் மனதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அவரது உறுதியான இரும்பு மனம் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் இருந்தது. அவர் தனது குழுவை பார்த்தார். அவர்களின் அச்சம் கலந்த பார்வையை புரிந்து கொண்டார். ஒரு கணம் அமைதியாக நின்றவர் பின்னர் ஆழமான குரலில் பேசத் தொடங்கினார். நண்பர்களே, சாத்தியமற்றது என்று எதுவும் இல்லை. இந்த உலகத்தில் உள்ள மிகப்பெரிய சாதனைகள் அனைத்தும் ஒரு காலத்தில் சாத்தியமற்றதாகவே கருதப்பட்டவைதான். ஒருவன் தனது கனவை நோக்கி பயணிக்கும் போதுதான் புதிய வழிகள் திறக்கின்றன. நாம் எல்லோரும் ஒரே நோக்கத்துடன் ஒன்றுபடுவோம். நாம் நினைத்தால் நிச்சயம் சாதிப்போம். இது வெறும் ஒரு கார் மட்டுமல்ல, இது ஒரு சமூக பொறுப்பு, லட்சக்கணக்கான குடும்பங்களின் கனவு. இந்த அவரது வார்த்தைகள் அந்த அறையில் ஒரு புதிய ஆற்றலை விதைத்தது. அந்த நொடி அது ஒரு வியாபார திட்டம் என்பதை தாண்டி ஒரு தேசத்தின் கனவாக மாறியது. பொறியாளர்களின் குழப்பம் விலக அவர்களின் கண்களில் ஒரு புதிய தீப்பொறி தெரிந்தது. அது சாத்தியமற்றதை சாத்தியமாக்குவோம் என்ற உறுதியின் தீப்பொறி. அடுத்து வந்த சில வருடங்கள் அந்த தொழில் குழும மோட்டார்ஸ் நிறுவனத்தின் பொறியாளர்கள் குழுவிற்கு ஒரு பெரும் சவாலாக அமைந்தது. அந்த தொழில் குழும மோட்டார்ஸ் நிறுவனத்தின் மோட்டார்ஸ் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையத்தில் R&D சென்டரில் இரவு பகல் பாராமல் உழைத்தனர். வார இறுதி நாட்களிலும் விடுமுறை நாட்களிலும் கூட ஆய்வுகூடத்தில் வியர்வை சிந்தினர். பொருட்களின் விலையை குறைப்பது, புதிய வடிவமைப்புகளை கண்டுபிடிப்பது, பாதுகாப்பை உறுதி செய்வது என ஒவ்வொரு அம்சத்திலும் புதுமைகளை புகுத்தினர். 1,00,000 ரூபாய் என்ற இலக்கை அடைய ஒவ்வொரு பகுதியையும் எளிமையாக்க வேண்டியிருந்தது. 4 சக்கரங்கள், ஒரு சிறிய என்ஜின், ஒரு கூரை, பாதுகாப்பான இருக்கைகள், இதை தவிர வேறு எதையும் ஆடம்பரமாக சேர்க்கக்கூடாது என்று முடிவெடுக்கப்பட்டது. பல முறை வடிவமைக்கப்பட்டு மாற்றப்பட்டது. பல முறை தோல்விகள் வந்தன. ஆனாலும் அந்த தொழில் குழும தலைவரின் பார்வை தெளிவாக இருந்தது.
அவர் தொடர்ந்து தனது குழுவிற்கு ஆதரவாக இருந்தார். அவர்களை ஊக்கப்படுத்தினார். ஒரு மழை நாளில் தொடங்கிய அந்த கனவு ஒரு குளிர்காலத்தின் அதிகாலையில் உருவம் பெற்றது. ஒரு சிறிய ஆனால் கம்பீரமான கார் ஆராய்ச்சி மையத்தின் முன் நிறுத்தப்பட்டது. அதன் பெயர் நானோ. நானோவை முதன் முதலில் அந்த தொழில் குழும தலைவர் ஓட்டி பார்த்தபோது அவரது கண்களில் ஒரு பூரிப்பு தெரிந்தது. இது வெறும் கார் அல்ல, இது பலரின் கனவு, ஒரு குடும்பத்தின் பாதுகாப்பு, ஒரு தேசத்தின் நம்பிக்கை. 2008ஆம் ஆண்டில் டெல்லி ஆட்டோ எக்ஸ்போ கண்காட்சியில் நானோ கார் அறிமுகப்படுத்தப்பட்டது. உலகமே ஆச்சரியத்துடன் இந்த சிறிய காரை பார்த்தது. 1 லட்சம் ரூபாய் கார் என்ற அறிவிப்பு செய்தித்தாள்களில் தலைப்புச் செய்தியாகியது. கேலி செய்த வெளிநாட்டு பத்திரிகைகள் வாயடைத்து போனார்கள். மட்டம் தட்டிய வெளிநாட்டு கார் நிறுவனங்கள் நம்ப முடியாமல் பேரதிர்ச்சிக்கு உள்ளானார்கள். இந்த இந்திய மோட்டார் நிறுவனத்துடன் போட்டி போட முடியாததால் தாங்களும் விலை குறைவான காரை தயாரிக்க முடியுமா என யோசித்தனர். சாதாரண இந்திய மக்கள் மத்தியில் இது ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. பல வருட கார் கனவு நிஜமாகியதை எண்ணி மகிழ்ந்தனர். இது வெறும் வணிக ரீதியான வெற்றி மட்டுமல்ல, லட்சக்கணக்கான இந்திய குடும்பங்களின் வெற்றி. இந்த கதையை சொல்லி முடித்த ரத்தன் டாடா அவர்கள் அந்த பையனை பார்த்து இந்த கதை ஓகேவான்னு கேட்டார். ஆனால் அந்த பையனுக்கு புரிந்துவிட்டது, இது வெறும் கதை அல்ல, இந்த மனிதரின் உண்மையான கதை என்று. உத்வேகம் வந்தவனாக ஒரு அர்த்தமுள்ள புன்னகையுடன் அவரை பார்த்து, உங்களுக்கு அந்த பெரிய தொழிற்குழும தலைவரை தெரிந்திருந்தால் இந்திய மக்களில் நானும் ஒருவனாக நன்றி தெரிவிப்பதாக சொல்லுங்கள் என புன்னகையுடன் மகிழ்ச்சியாக விடைபெற்று சென்றான். இந்த கதை நமக்கு பல முக்கியமான பாடங்களை உணர்த்துகிறது. ரத்தன் டாடா அவர்கள் ஒரு பெரும் தொழிலதிபராக இருந்த போதிலும் ஒரு சாதாரண குடும்பத்தின் கஷ்டத்தை பார்த்து மனமுருகினார். லாபம் என்பதை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யவும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் முயன்றது அவரது சமூக பொறுப்புணர்வையும் மனித நேயத்தையும் காட்டுகிறது. 1 லட்சம் ரூபாய்க்குள் ஒரு கார் என்பது பலரால் சாத்தியமற்றது என்று கேலி செய்யப்பட்ட ஒரு கனவு. ஆனால் ரத்தன் டாடா அவர்கள் தனது இலக்கில் உறுதியாக இருந்தார். எத்தனை சவால்கள் வந்தாலும் கேலி பேச்சுகள் எழுந்தாலும் அவர் தனது குழுவுடன் இணைந்து விடாமுயற்சியுடன் உழைத்து அந்த கனவை நனவாக்கினார். வழக்கமான வழிமுறைகளை தாண்டி ஒரு புதுமையான அணுகுமுறையின் மூலம் சாத்தியமற்றதாக தோன்றிய ஒன்றை ரத்தன் டாடா அவர்கள் சாதித்து காட்டினார். குறைந்த செலவில் தரமான ஒரு பொருளை உருவாக்க புதுமையான சிந்தனைகளும் தீர்வுகளும் அவசியம் என்பதை இந்த கதை உணர்த்துகிறது. ரத்தன் டாடா அவர்கள் தனது குழுவை நம்பினார். அவர்களுக்கு உத்வேகம் அளித்தார். தோல்விகளின் போதும் அவர்களை தாங்கி பிடித்தார். ஒரு தலைவன் எவ்வாறு தனது குழுவை வழிநடத்தி ஒரு பெரிய இலக்கை அடைய ஊக்கமளிக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். ஒரு சாதாரண குடும்பத்தின் கார் வாங்கும் கனவை ரத்தன் டாடா அவர்கள் நிஜமாக்கியதன் மூலம் லட்சக்கணக்கான மக்களின் மனதில் நம்பிக்கையை விதைத்தார். இது என் வாழ்க்கையிலும் சாத்தியம் என்ற எண்ணத்தை மக்களுக்கு ஏற்படுத்தியது. இது வெறும் பொருளாதார மாற்றம் மட்டுமல்ல, இது ஒரு சமூக மாற்றமும் கூட.
இந்த கதை பணம் மற்றும் லாபத்தை விட ஒரு யோசனை அல்லது தயாரிப்பு எப்படி மக்களின் வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று உணர்த்துகிறது. நானோ கார் வெறும் 1 லட்சம் ரூபாய் வாகனம் மட்டுமல்ல, அது ஒரு நடுத்தர குடும்பத்திற்கு பாதுகாப்பையும் கௌரவத்தையும் வழங்கியது. சுருக்கமாக சொன்னால் இந்த கதையானது ஒரு தனிநபரின் தொலைநோக்கு பார்வையும் உறுதியும் மனித நேயமும் புதுமையான சிந்தனையும் எப்படி ஒரு சமூக மாற்றத்தையும் ஒரு நாட்டின் முன்னேற்றத்தையும் கொண்டு வர முடியும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த கதை உங்க மனசுலையும் புயலை கிளப்பி இருக்கும்னு நம்புறேன். அப்புறம் வர்ற அக்டோபர் 9ஆம் தேதி அந்த நல்ல மனிதரின் நினைவு நாள் என்பதை நினைவு கூற விரும்புகிறேன். இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.